உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு மகர ராசியை பத்தி ஒரு சிறப்பு பதிவு போடுறோம். இந்த பதிவை முக்கியமாக எல்லாரும் பாருங்க. இந்த பதிவால் உங்களுடைய தலையெழுத்தே மாறப்போகிறது. அப்ப இந்த பதிவின் மூலியமாக உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இதனால கண்டிப்பாக மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்டை மனசுல வச்சு சாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். சரி, மகர ராசி. மகர ராசிக்கு ஒரு தத்துவமே இருக்குது. எத்தனையோ விதிகள்ல மகர ராசிக்காரங்களாகப்பட்டது எப்பேற்பட்ட ஏழ்மையில அவங்க பிறந்திருந்தாலும், எவ்வளவு கஷ்டத்துல அவங்க வாடிட்டு இருந்தாலும், அந்த கஷ்டத்திலிருந்து அந்த ஏழ்மையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட வயசாகும் போது அந்த ஏழ்மையையும் மிஞ்சி ஒரு செல்வாக்காக ஒரு செல்வந்தராக அவங்க உருவெடுக்கிறார்கள். ஒரு தொழிலுக்கு போறாங்க, ஒரு தொழிலை பழகுறாங்க, அந்த தொழில எல்லா விஷயத்தையும் கத்துக்கிறாங்க, அதை கத்துக்கிட்டு தனிப்பட்ட முறையில ஆரம்பிக்கிறாங்க. இதன் மூலியமாக அவங்களுடைய வாழ்க்கை சிறுதுளி பெருவெள்ளம், சிறுதுளி பெருவெள்ளம். அப்போ வந்து பார்க்க போனா ஒரு வேலையில வந்து பார்க்க போனா டீ வாங்கி கொடுக்குற பையன் மாதிரி சேருவாங்க, இல்லை ஒரு வேலையை கத்துக்கிறதுக்கு சேருவாங்க. அங்கே சேர்ந்து அந்த வேலையுடைய எல்லா விதமான ஹிஸ்டரியும் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே பலவானாக ஜொலிப்பது, ஒரு லெஜண்டாக வருவது மகர ராசிக்காரங்க தான். அப்ப இந்த விஷயத்த இப்போ ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு, ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறாரு, ஒரு பிசினஸ்ல இருக்கிறாரு, ஒரு கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி சமயத்துல நாம சொன்னோம்னா கண்டிப்பாக நாம சொல்வதை அந்த நபர் கண்டிப்பாக அதை ஏத்துக்கிறது இல்லை, அதை நம்புறதில்லை. நானெங்கே கோடீஸ்வரன் ஆகிறேன், நானெங்க வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றேன். சிலர் உங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் வாழ்வீர்கள், இது உறுதி அப்படின்னு சொன்னா கூட அவங்க நம்புறதில்லை. அப்ப அவங்களுக்கு வந்து உட்கார்ந்த இடத்துலயே எல்லாமே கிடைக்கணும், கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்கணும். அப்படி வந்து பக்கம் உடனுக்குடனே எல்லாமே கைமேல் பலனாக இருந்தால் மட்டும்தான் அதை நம்புறாங்க. அதே சமயத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு சாஸ்திரத்துல ஒரு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை ஒரு கடைசி 10% இருக்கணும். அந்த 10% இருக்கிறவங்க கூட இந்த வீடியோவை பாருங்க. கண்டிப்பாக இதன் மூலியமாக கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல திருப்புமுனை உங்க வாழ்க்கையில அமையும். அந்த நம்பிக்கையே இல்லாதவங்கள் இந்த வீடியோ பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. பார்த்துட்டு நீங்க கமெண்ட்ஸ் போட்டு என்ன பிரயோஜனம்? உங்களுக்கே நம்பிக்கை இல்லை, அப்ப எதுக்கு பார்க்கணும்? எதுக்கு நீங்க கமெண்ட்ஸ் போடணும்? பேட் கமெண்ட்ஸ் போடணும். இது வந்து ரெண்டுமே தேவையில்லாத வேலை தான். அதனால நீங்க பார்க்காம விட்டுறதே நல்ல விஷயம். நம்பிக்கை இருக்கிறவங்க பாருங்க, கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. நான் சொல்வது கண்டிப்பாக உறுதி. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இவங்க மூலியமாக ஏதாவது உதவி கிடைக்குமா? நாளைக்கு அவங்க மூலியமாக நம்மளை ஏதாவது முன்னேற்ற பாதையில கொண்டு வந்து விடுவாங்களா? இல்லை இவங்க மூலியமாக நாம நல்லா இருப்போமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் உங்களுடைய தம்பியவோ தங்கைவோ அண்ணனைவோ கண்டிப்பாக நீங்க நம்பணுங்கிறது இல்லை. நீங்கள் அவர்களுக்கு படிக்க வச்சு அவங்களுக்கு வேலையை கற்றுக் கொடுத்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த மாதிரி எல்லா விதமான உதவிகளையும் மகர ராசியில பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்க செய்வீங்க. நீங்க செஞ்சு அவங்களை உயர்த்தி காட்டுவீங்க. இது ஒரு பாயிண்ட். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எதையுமே எதிர்பார்க்காமல் சுயநலம் இல்லாமல் அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கட்டும், நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த சம்பாத்தியத்தை கணக்கு பார்க்காமல் உங்களுடைய குடும்பத்துக்கோசரம் செய்வதில் வல்லவர்கள். அது மட்டும் இல்லைங்க, உதவின்னு ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா உங்ககிட்ட இருக்குதோ இல்லையோ அந்த உதவியை செய்வதற்கு உங்க மனசு படக்கூடிய பாடு இருக்குதே, அது உங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு தத்தளிக்கிறீங்க. அவங்களுக்கு ஏதாவது ரூபத்துல உதவி செய்யணும், அவங்களுடைய கஷ்டம் நம்மளால தீரணும், நாம அவங்களுக்கு ஏதாவது ரூபத்துல அந்த கஷ்டத்துல இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு நீங்க ஏதாவது உங்களால முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செஞ்சிருவீங்க. இது வந்து பார்க்க போனா உங்களுக்கு ஆரம்ப கால வயதிலிருந்து உங்க வயது முடிகிற வரைக்கும், உங்களுடைய கடைசி காலம் வரைக்கும் இந்த விஷயத்துல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க. இது தப்பே இல்லை, நல்ல விஷயம்தான். ஆனால் தங்கிட்ட எவ்வளவு இருக்குதோ அதை பார்த்துட்டு தனக்கு போகதான் தனக்கு மிஞ்சியதுதான் தானம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ எவ்வளவு வந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, யார் மூலியமாக அவங்க வந்து எந்த விதமா உதவி கேட்டாலும் சரி, தனக்கு இருக்குதோ இல்லையோ அதை பண்ணிடுறீங்க. இதை மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. அது போக பாத்தீங்கன்னா சிலர் சொல்றாங்க, மகர ராசியில பிறந்தவங்களுக்கு தன்னுடைய தகப்பனுடைய மறைவுக்கு பின்னால், தன் தகப்பனை இழந்ததுக்கு பின்னால், தன் தகப்பன் செத்ததுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு வளர்ச்சி.
அந்த தகப்பனாகப்பட்டது இவங்களுடைய வளர்ச்சியை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது கண்டிப்பாக இல்லை. அதே ஜாதகத்துல அந்த முக்கியமான கிரகங்களை வந்து பார்க்க போனா அந்த குரு பார்த்தோ சுபகிரகங்கள் பார்த்தோ அப்படி இருந்து சனி பகவான் சுபகிரகங்கள் பார்த்தோ அந்த சனி நல்ல ஸ்தானத்துல அமைஞ்சோ உச்சம் ஆட்சி இந்த மாதிரி இடத்துல இருந்தோ இது மாதிரி இருக்கும்போது தன்னுடைய அப்பா மகனுடைய வளர்ச்சியை கண்டிப்பா பார்ப்பாரு. அந்த மகன்னால அவங்க அப்பாவும் நல்லா இருப்பாரு. அவங்க அப்பாவுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் அந்த மகனை பார்த்து, அந்த மகன் வளர்ச்சியை பார்த்து அவங்க அப்பா கண்டிப்பா சந்தோஷப்பட்டே தீர்வாரு. அவங்க அப்பாவும் மகனுக்கு உதவி செய்வாரு. அந்த உதவியின் மூலியமாகவும் மகன் நல்லா இருப்பாரு, மகள் நல்லா இருப்பாங்க. இது வந்து கண்டிப்பாக உறுதி. ஒரு சில ஜோசியர் சொல்றாங்க, கண்டிப்பாக அப்பா அப்புறம்தான் மக்களுக்கு வளர்ச்சி, மகனுக்கு வளர்ச்சின்னு. அப்ப அப்பா மகனுடைய வளர்ச்சியை பார்க்க முடியாதா? இல்ல, கண்டிப்பா பார்ப்பாரு. இது உறுதி, கண்டிப்பா இது நடக்கும். இது போக பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு எதிரிகள், துரோகிகள், அவங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்குனே நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அந்த மகர ராசிக்காரங்களாப்பட்டது அந்த எதிரிகளை பத்தி கவலைப்பட வேண்டாம், அந்த துரோகிகளை பத்தி கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு, இதுல நம்பிக்கை வைங்க. இந்த நம்பிக்கை உங்களை கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் உங்களை உயர்த்தி காட்டும், உங்களை செல்வந்தராக்கும், உங்களை செல்வாக்கான சூழ்நிலைக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து நிறுத்தும். இந்த நம்பிக்கையை நீங்க மனசுல நிறைஞ்சு மனசுக்குள்ள ஏதாவது ஒரு ஓரத்துல கண்டிப்பா வச்சு நீங்க பாடுபடுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அந்த தாழ்வு மனப்பான்மை தான் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு ஆகாத குணம் எதுன்னா தாழ்வு மனப்பான்மை. நம்மளால செய்ய முடியுமா, நம்மளால வளர முடியுமா, நாம நல்லா இருப்போமா அப்படிங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை தான் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறது. அந்த தாழ்வு மனப்பான்மையை உங்ககிட்ட இருந்து எடுத்து வெளியே எடுத்து வச்சுட்டு என்னால சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும், என்னால வளர முடியும், என்னால வளர்ச்சி அடைய முடியும், என்னுடைய வளர்ச்சியை பார்த்து எல்லாரும் பொறாமைப்பட்டு ஒரு பெரிய லெவலுக்கு நான் கண்டிப்பா வருவேன், என்னை பார்த்து எல்லாருமே பொறாமைப்படுவீங்க, என்னை அண்ணாந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு கண்டிப்பாக நான் வருவேன் அப்படிங்கிற அந்த சபதம் எடுங்க. கண்டிப்பா உங்களால முடியும். மகர ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நீங்க வந்து வாழ்வதற்குத்தான் பிறந்திருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து நான் முன்னேற்ற பாதையில வர முடியாது, நான் ஒரு செல்வந்தர் ஆக முடியாது, ஒரு செல்வாக்கான சூழ்நிலைக்கு வர முடியாதுன்னு நினைக்கவே வேண்டாம். இப்ப இன்னைக்கு மகர ராசியில பிறந்தவங்க எத்தனையோ பேர் இந்த பதிவு பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா இந்த மகர ராசியில பிறந்து அதுல கஷ்டப்பட்டு, ரொம்பவுமே கஷ்டப்பட்டு, எவ்வளவோ வேதனைகளை சுமந்து, எத்தனையோ ஏமாற்றங்களை சந்திச்சு அதுல நல்ல நிலைமைக்கு வந்தவங்க, நல்ல செல்வாக்கா இருக்கிறவங்க, நல்ல செல்வந்தரா இருக்கிறோம், இந்த செல்வந்தரா இருக்கிறவங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக அவர்களை போல் மற்ற மகர ராசியில பிறந்தவங்களும் அந்த நம்பிக்கையை வைங்க. கண்டிப்பாக நீங்க நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க, வந்தே தீர்வீங்க. இது போக உங்களுக்கு வந்து அந்த மனைவி, அந்த சுக்கிர பகவான் தான் 5ஆம் இடத்துக்குரிய கிரகம். அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு 5ஆம் இடத்த அதிபதியாகவும் 10ஆம் இடத்த அதிபதியாகவும் வர்றதுனால அந்த மனைவினாலதான் உங்களுக்கு யோகம். கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த மனைவியுடைய யோகத்தினால மகர ராசியில பிறந்தவங்க 100க்கு 70% பேர் மனைவியால தான் நல்லா இருக்கிறாங்க. மனைவியுடைய பேச்சை கேட்டதாலதான் நல்லா இருக்கிறாங்க. இன்னைக்கு மனைவி மூலியமாக அவங்க உயர்ந்திருக்கிறாங்க. மனைவியும் கணவனும் சேர்ந்து பிசினஸ் பண்ணி அதுல இன்னைக்கு வந்து படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு ரொம்ப லெஜண்டா இருக்கிறாங்க. கண்டிப்பாக மனைவியினால ஒரு சிலர் வந்து பார்க்க போனா யோகம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி நான் சொல்லவே மாட்டேன். அந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடத்து அதிபதியாக வர்றதுனால அந்த சுக்கிர பகவான் தான் மனைவி சம்பந்தப்பட்ட கிரகம். அந்த கிரகம் 5ஆம் இடம் என்பது ஒருத்தருடைய அறிவு, ஒருத்தருடைய திறமை, ஒருத்தருடைய வளர்ச்சி, ஒருத்தருடைய பேர், ஒருத்தருடைய புகழ், இது எல்லாத்தையுமே காப்பாத்துறது அந்த மனைவியுடைய அனுகிரகம் தான். கண்டிப்பாக அந்த மனைவினால நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வந்தே தீர்வீங்க. ஒரு சிலர் மனைவியால கெட்டு போயிருப்பாங்க. அது அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகளை பொறுத்தது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்களும் நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. தடுமாற வேண்டியதில்லை. தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் அனுப்பி வைங்க. இது மாதிரி மகர ராசிக்காரங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஏறாத இருந்தாலும் அவங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.